வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம்?
பஞ்சதந்திர கதை.
பஞ்சதந்திர கதைகள்ல என்ன கதை பார்க்க போறோம்?
நரியும் கொக்குவும்.
கொக்கு நரியுமா? கொக்கு நரி என்ன பண்ணாங்க?
கொக்கும் நரியும் நரியும் கொக்கும் ஃபேன்ஸாம்.
சரி.
நரி கொக்கை கூப்பிட்டுச்சு. ஒரு நாள் எங்க வீட்டுல வந்து சாப்பிடு, நாளைக்கு சாப்பிடவான்னு சொன்னுச்சான்.
சரி.
அப்ப அந்த நாளைக்கு வந்துச்சான் கொக்கு. அப்ப அந்த கொக்கு வந்து சாப்பிட்டுச்சான். கொக்குனால சாப்பிட முடியாது, நரினால சாப்பிட்டுட்டே இருந்துச்சான்.
ஏன்?
ஏவா நரி தட்டு சாப்பிடுது, கொக்கு கொக்கு தட்டுலயே சாப்பிடுது.
வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுட்டு அவங்க தட்டுல சாப்பிடுறாங்க, இவங்களுக்கும் தட்டுல வச்சுட்டாங்களோ?
ம்.
அவங்களுக்கு எதுல சாப்பிட முடியுமோ அதுல தானே கொடுக்கணும்.
ம்.
அவங்க அப்படி கொடுத்துட்டாங்களா நரி?
ம்.
சரி.
அப்போ ஒரு நாள் நரியும் வந்துச்சான்.
ம்.
நரி கொக்கு கொக்கு எங்க வீட்டுக்கு நான் சாப்பிடவான்னு சொன்னுச்சு. அதுவும் சாப்பிட வந்துச்சான்.
ம்.
நரினால சாப்பிட முடியல, கொக்குனால சாப்பிட முடிஞ்சிச்சு.
ம். அப்ப கொக்கு என்ன பண்ணிருக்கு? என்னை சாப்பிட கூப்பிட்டுட்டு என்னை நீ அசிங்கப்படுத்துற, என்னை அவமானப்படுத்துறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கு?
ம். சுட்டு.
எங்க வீட்டுக்கு சாப்பிடவான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு நீ எனக்கு தட்டுல கொடுத்தல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீளமா இப்படி ஒரு சின்ன குடுவை மாதிரி இருக்கும், அந்த குடுவைக்குள்ள சாப்பாடு வச்சு கொடுத்துருச்சு.
ம். ம். ஆமா.
அப்ப கொக்கு என்ன பண்ணும்?
ஆமா, அது
கொக்குக்கு நீளமா மூக்கு இருக்கும். அந்த குடுவைக்குள்ள உள்ள விட்டு சாப்பிட்றோம்.
உங்க சாப்பிடுவோம்.
நரியால சாப்பிட முடியாது, உள்ளக்க தலையை விட்டா மாட்டிக்கிறோம்.
சாப்பிட முடியாது. ஆமா.
அதனால என்ன பண்ணிடுச்சு? அப்ப இந்த மாதிரியான தவறுகள் யாருக்காவது நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு பின்னாடி அந்த மாதிரியான தவறுகள் நமக்கு இப்படி ஒரு அனுபவத்து மூலமா கிடைக்கும். என்னைக்கும் நம்மளை மதிக்கக்கூடியவங்களுக்கு நம்ம சரியான மதிப்பு கொடுக்கணும். யாருக்கும் நம்மளோட விருப்பத்தை கட்டாயப்படுத்தக்கூடாது.
சார் கட்டாயப்படுத்துக்கு சாப்பிடணும்.
நீங்க இந்த சாமி தான் கும்பிடணும், நீங்க இந்த மொழி தான் பேசணும், நீங்க இந்த பாடம் தான் படிக்கணும், நீங்க இப்படிதான் படிக்கணும்னு இங்க யாரும் யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுங்கிற அந்த ஒரு பழமொழியின்படிதான் இந்த கதை வந்து முடிஞ்சிருக்கு. சரிங்களா? நம்ம யாரையும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம கட்டாயத்துக்கு திணிக்க கூடாது.
பண்ணக்கூடாது.
நீங்க இப்படிதான் பண்ணணும், இப்படிதான் செய்யணும், இப்படிதான் இருக்கணும்னு திணிக்க கூடாது.
ம்.
அவங்கவுங்களுக்குன்னு விருப்பம் இருக்கு, அவங்கவுங்க விருப்பப்படி இங்க எல்லாம் நடந்தா எதுவும் பிரச்சனை இல்லை. சரிங்களா?
ம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.